வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு அண்மை தகவல், நாளைக்கு கொண்டாட்டத்துக்கு ரெடியாக கொண்டிருக்கிறது தவெக கட்சி. நாளைக்கு நடிகர் விஜய் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுவார்னு சொல்கிறாங்க. என்னங்க அது கட்சி ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் என்ன அப்படிங்கும்போது, தமிழ்நாட்டிலேயே மாநாடு கிடைப்பதற்கே ஒரு கட்சிக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது முக்கியத்துவம் தான். ஏன்னா அது வந்து திமுக காரணம், அவங்க காரணம், இவங்க காரணம், இல்லை இல்லைன்னு எது சொன்னாலும் ஏதோ ஒரு விஷயம், ஒரு பெரிய கூட்டம் அவரை அவருக்கு பின்னால் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா யாரையுமே வந்து வந்து ஒரு அரசியலுக்கு வரும்போதே அவர் சரியில்லை இவர் சரியில்லைன்னா யார் தான் வர்றது நமக்கு புரியல. அதனால தான் தொடர்ந்து அவரை பற்றி பேசுகிறோம். அவர் கொள்கைகளை சொன்ன பிறகு அவரை விமர்சிக்கலாமா இல்லை பாராட்டலாமாங்கிறத அப்புறம் நம்ம முடிவு பண்ணுவோம். அந்த வகையில் இந்த மாநாடு விஷயம், மாநாட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு விஜய் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாராம். அது என்னென்னா, மாநாட்டு தேதி நாளைக்கு தான் சொல்ல போகிறாங்க. மாநாட்டு தேதி சொன்ன உடனேயே தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய தவெக கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்த பட்டாசு கிட்டாசு வெடித்து ஸ்வீட் கொடுக்கறது அதெல்லாம் பண்ணி ஒரு பெரிய ஏற்பாடோடு கொண்டாடணும், அவர் விழா போல் கொண்டாடணும் நாளைக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அதனால் இப்போவே எல்லா மா மாவட்ட செயலர், வட்டம், மாவட்டம் எல்லாத்துக்கும் அறிவுறுத்திட்டாங்களாம். நாளைக்கு விஜய் ஒரு அறிவிப்பு கொடுக்க போகிறாரு. ஒன்று. ரெண்டாவது, இந்த மாநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னங்க, அப்படி வந்து வந்து பிஜேபி சொல்லுதில்ல விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு. விஜய் சொல்லாத வரை அப்படி யாரும் நெருக்கடி கொடுக்கறதா நம்ம எண்ணிடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு எஸ்பி விடுப்பில் போயிருக்காரு அப்படிங்கும்போது அதற்கான முறைகள்லாம் இருக்குது. இதை திட்டமிட்டு யாரும் பண்ணுறதா நம்ம நினைக்கல. ஏன்னா விஜயும் சொல்லலை அதை பற்றி. ஒருவேளை மேடையில் விஜய் சொன்னாருன்னு ஒத்துக்கலாம். ஆனால் இதுவரை அப்படி யாரும் சொல்லலை. டக்குன்னு வந்து உதயநிதி தடுக்கிறாரு, அப்படி தடுக்கிறாருன்னா ஏற்கனவே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், உதயநிதி அவரை வச்சு படம் எடுத்திருக்காரு. கடந்த காலங்களில் ரெண்டு பேருக்கும் இல்லை இல்லை அவர் படத்தை இவர் நிறுத்திட்டாருலாம் சொன்னாங்க. இன்றைக்கும் கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்த goat படம் இத்தனை தேட்டரில் வெளியிடுறாங்களே, தேட்டரெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? உதயநிதி அவர்கள் கட்டுப்பாட்டில், சன் டிவி கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும், ஊருக்கே தெரியுமே. அப்போ நினச்சிருந்தா ஏதாவது தடுத்துருக்க முடியாதா goat படத்தை? ஏன்னா காரணம் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இது வந்து நம்ம திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு கட்சி மீது வந்து இல்லை இல்லை இவங்க தான் காரணம்னு குறை சொல்கிறது வந்து சரியானது. இன்னொன்று என்ன, இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுனால திமுகவுக்கு பாதிப்பை தாண்டி எல்லா கட்சிக்கும் தான் பாதிப்பு, திமுகவுக்கு மட்டுமா பாதிப்பு? அப்போ திமுகவுக்கு தெரியாதா? தேவையில்லாமல் அவரை சீண்டி விட்டு தேவையில்லாமல் பெரிய ஆளாகலான்னு திமுக நினைக்குமா? அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயம் நடக்கும் நமக்கு இப்போ நம்பிக்கை இல்லை. ஆனாலும் விஜய் என்ன பேச போகிறாரு, என்ன கொள்கைகளை சொல்ல போகிறாருங்கிறது தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருக்குது, மாற்று கருத்து இல்லை. ஒன்று. இன்னொன்று, எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க நாம் தமிழரும் விஜயும் கூட்டணிக்கு போவாங்கன்னு. நம்ம ரொம்ப ரொம்ப முதல்லேருந்து நம்ம தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா ரொம்ப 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 ஒரு முக்கியமான சோர்ஸு நமக்கு விஜய் பற்றியும் சீமானை பற்றியும் தெரியுங்கிறனால சொல்கிறோம். கண்டிப்பாக சேராதுங்க.
ஏன்னா என்கிட்ட பேசின ஒரு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் சொன்னும்போது நான் தான் சொன்னேன், இல்லைங்க பண்ண மாட்டாங்க, அது வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. விஜய் முதலமைச்சர் ஆகணுங்கிறாரு, சீமான் முதலமைச்சர் ஆகணுங்கிறாரு, எப்படிங்க செட் ஆகணும்? இப்போ என்ன நட நடந்துட்டு இருக்குது தாவாக்கால, எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி இருக்குது, புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கார், அவரை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு, ஒரு நிர்வாகிகள் யாருமே இல்லை. அப்படிங்கும்போது இவர் நிறைய பேர் கிண்டல் அடிக்கிறாங்கல்ல, அர்ஜுன் சம்பத் மாதிரி இவருக்கு ஒரு ரஜினிக்கு ஒரு அர்ஜுன் சம்பத், தமிழறியன் மாதிரி இவருக்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த்னு. ஆனால் ஒரு விஷயம் தான், அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்கள் ஆதரவு அப்படிங்கிற ஒன்று அமோகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லா மைண்ட்ஸும் ப்ளஸ் ஆயிரும். இதான் நம்ம ரொம்ப நாளாக வந்து நீங்கள் எல்லா ஆரா க கட்சியிலையும் பார்க்குறது என்னென்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நிர்வாகிகள் நிர்வாகிகள் அதெல்லாம் ஒரு மைனஸாக இருந்தாலும் அதெல்லாம் ப்ளஸ் ஆயிரும். ஒட்டுமொத்த மக்கள் உங்களுக்கு பின்னால் இருந்தால் யார் உங்களை எதுக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது விஷயம், கட்டமைப்பு அவசியமாக கண்டிப்பாக அவசியம். அதை கூட பண்ணாமல் விஜய் வருவாருன்னு நம்ம நினைக்கல. ஏன்னா இப்போவே வந்து அவங்க வந்து எல்லா ஊர்லேயும் கட்டமைப்பெல்லாம் வலுவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மாட்டுக்கிறதுல அவங்க பாட்டுக்கு வேலை நடக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாரோட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் வர்றேன்னு சொல்லி வந்துட்டார், அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் நடிகர்கள் வரேன்னு சொல்லி வராமல் போகிறதை தாண்டி வரேன்னு சொல்லி வந்துட்டார். என்ன ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது முதல் நாளே மத்திய மாநில அரசில் ஏற்ற மாதிரி எதுக்கணும். நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு நம்ம நீங்கள் என்னதான் மறுத்தாலும் நீங்கள் வேணால் பாருங்கள், எடுத்த உடனே கண்டிப்பாக நாம் தமிழர் சீமானோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஒரு பத்து சதவீதம் கண்டிப்பாக இருக்கும் இப்போவே. அதாவது நம்ம வந்து அவருடைய கொள்கை கிள்கைகள்லாம் தெரியாமல் கண்மூடித்தனமாக ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு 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 கூட்டம் இருக்கிறது. அவர்கள் அவர்கள் சிஎம் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் மக்கள் ஆதரவு தானேங்க, வேற என்னங்க? அப்படிப்பட்ட சூழ்நிலை விஜய் என்ன கால்குலேஷன் போடுவார்? உதயநிதி, விஜய், அண்ணாமலை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ், இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இந்த பக்கம் சீமான். மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கும்? யார் போனால் மக்கள் கூடுவாங்க? ஏன் மக்கள் கூடுவாங்க நம்ம சொல்கிறோம்னா, மக்கள் கூடினாதான் நம்ம பேசுகிற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் மீடியா பவர் ரொம்ப பவர். அப்போ மீடியாவுடைய வெளிச்சம் யாருக்கு இன்றைக்கி இருக்கும்? உதயநிதிக்கு இருக்கும். அதுக்கப்புறம் யாருக்கும்? எடப்பாடி பழனிசாமி கட்சி வச்சிருக்காரு, அவருக்கு இருக்கும், ஃபண்டு வச்சிருக்காரு. அண்ணாமலை நிறைய காசு வச்சிருக்காரு, அவருக்கு இருக்கும். அன்புமணி ஏற்கனவே நிறையா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, அவருக்கு இருக்கும். சீமான் பேசுறதுனால யூடியூப்ல இருக்கும். விஜய்க்கு ஒட்டுமொத்த எல்லா சேனலும் கவர் பண்ணி ஆகணும். ஏன்னா அது ஒரு ஃபெமிலியரான முகம், நிறைய அவங்க ஆளுங்க இருக்காங்க. ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் தலைவர் அப்படிங்கிறதுக்காக பின்னால் கூட்டம், ஃபோர்ஸ் கூட்டம் இருக்குல்ல, அது மற்ற கட்சியினர் எப்படி, மற்ற முன்னணி கட்சியினர் எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு விஜய்கிட்ட இருக்குது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? கூட்டமே சாதாரண நின்னாலே கூட்டம் வரும். அப்போ அந்த மெட்டீரியல் ஆகணும்னு அவர் நினைக்கிறார். இன்னொன்று இரநூறு கோடி சம்பளத்தை விட்டு வராங்கிறார். என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போமே, அதுக்குள்ளே ஆயிரம் விமர்சனம். ஆனால் இது ஒரு விஜய்க்கு ஒரு நன்மை தான் இந்த மாநாடு தள்ளி போகிறதுலாம். ஏன்னா எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது படத்தில் சர்ச்சை காட்சி இருக்குது, நீதிமன்றத்துக்கு போகிறது, இதெல்லாம் இந்த படத்துக்கு நல்லது தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மா இந்த தாவாக்கா கட்சிக்கு வந்து இது ஒரு நல்லதாக தான் நம்ம பார்க்குறோம். அவங்க மாநாடு கிடைக்கிது, அதுக்கு இதுன்னு. இன்னும் என்ன, அவங்க வந்து குழந்தை மாதிரி இருக்காங்க, இன்னும் இப்போ என்ன கடைசியாக சொல்லப்பட்ட தகவல், அப்படியே மாநாட்டுக்கு இப்போ இடம் கொடுத்தாலும் இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்தாலும் இருக்கிற கொஞ்ச நாளில் எப்படி நீங்கள் மாநாடு பந்தல் கிந்தல் ஏகப்பட்ட விஷயங்கள் அமைப்பீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. எல்லாமே இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க பத்து நாளில் முடிச்சிடலான்னு. அது வந்து அரசு அவசர அவசரமாக வேலை பார்த்து கடைசி நேரத்தில் ஏங்க முதல்ல மாநாடு நடத்துகிறாரு, மாநாடே சொதப்பலுங்க, வந்தவங்களுக்கு சரியாக சாப்பாடு போடல, பெண்களுக்கு சரியாக இது இல்லை, கழிப்பிட வசதி இல்லைன்னு ஒரு குறை சொல்லி பேர் கெட்டு போகிறத விஜய் விரும்புவாரா? அல்ல அவர் கட்சி தான் விரும்புவோம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நாளைக்கு ஒரு பெரிய கொண்டாட்டத்துக்கு தயாராகிவிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படம் வேறு வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அரசியல் கட்சிகள் புதிதாக வருவது நாட்டுக்கு நல்லது. தொடர்ந்து வந்து ஒருத்தர் வந்து வர வந்த உடனே அவர் வருமான வரி ஒழுங்காக கட்டுறாரா, இதற்கு முன்பாடு எதற்கு குரல் கொடுத்தாரு, அவருடைய பூர்வீகம் தெரியுமா, அவருடைய மதம் தெரியுமா, ஜாதி தெரியுமான்னு பேசிகிட்டே இருந்தோம்னா யாருமே வரமாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ஜாதி இருக்குது, எல்லாருக்கும் ஒரு மதம் இருக்குது, எல்லாரும் தப்பு பண்ணா நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் எல்லாத்தையும் சொல்கிறேன், உத்தமர்களா எல்லாரும்? அப்போ ஒருத்தர் புதுசாக வரும்போது மட்டும் அவருடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்குறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அவர் பேசணும்னு கேட்போம், ஏங்க இது ஒரு இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்க, பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஏதாவது கேட்போம், குறை சொல்லுவோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், வருவது வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். மற்றபடி நாளைக்கு ஒரு கொண்டாட்டத்துக்கு தயாராகி விட்டார்கள். ஒரு அண்மை செய்தி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம், அதனால தான் சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.